Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை முழுவதும் நிறைந்த ஐஸ்வர்யங்கள் பெருக இருக்கிறது. உன் வாழ்க்கை வறுமைகள் குறைந்த உன்னுடைய வருமானங்கள் பெருகி உன் இல்லம் முழுவதும் சந்தோஷங்கள் நிறைந்திருக்கப் போகிறது. நான் எப்பொழுதும் நல்லதை மட்டும்தான் உனக்கு தருவேன். எப்பொழுதும் உனக்கு கெட்டதை நெருங்கவிடக் கூடவே மாட்டேன். என்னுடைய தங்கத்திற்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம், என்னுடைய ஆசை. சில தடைகள் வந்தது, அதைகள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு இனி எந்த ஒரு தடங்களும் உன் வாழ்க்கையில் வரவே வராது. இதுவரை நீ பார்த்த அனைத்து தடைகளையும் நான் உடைத்து சுக்குநூறாக்கி விட்டேன். இனி செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு வெற்றி உண்டாகும். சகல ஐஸ்வர்யங்கள் நிச்சயமாக உண்டாகும். அப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ பார்த்த தோல்வி, நீ பார்த்த சங்கடங்கள் அனைத்துமே போதும். இனி உன் வாழ்க்கையில் அனைத்து நல்ல விஷயங்களையும் நல்ல எதிர்காலங்களையும் உன் வாழ்க்கையில் நீ பார்ப்பாய். எல்லாம் நல்லது உன் வாழ்க்கையில் படிப்படியாக நடக்க இந்த சாயப்பா நல்லதே நடக்கும். கவலைகளை மறந்துவிடும். இனி வரும் வருமானத்தையும் இனி வரும் செல்வங்களையும் பத்திரமாக படுத்தி பத்திரப்படுத்தி வைத்துக்கொள். இனி எல்லாம் உனக்கு நல்லது நடக்கும். தொழிலில் முன்னேற்றம் உங்களுக்கு முன்பு மரிதா மரியாதையும் உனக்கு நிச்சயமாக நான் ஏற்படுத்தி தருகிறேன். இந்த சாயப்பாவை நம்பினால் யாரையும் ஒரு பொழுதும் ஏமாற்ற மாட்டேன். சந்தோஷமாக இரு. மற்றவர்களுக்காக காத்து கொண்டே இருக்கின்றாய். எப்பொழுது இந்த வாழ்க்கையிலிருந்து தப்பிப்போம், எப்பொழுதுதான் நமக்கு பிடித்த வாழ்க்கை கிடைக்கும் என்ற மாற்றங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளையும் நீ கடத்தி கொண்டே இருக்கின்றாய். என்னுடைய குழந்தையே, நீ காத்திருந்ததற்கான பலனையும் என்னை நம்பியதற்கான பலனையும் நீ விரைவாகவே நீ அனுபவிப்ப. உன்னுடைய மாற்றங்களை நீ நிச்சயமாக பார்க்கத்தான் போகிறாய். என்னுடைய குழந்தை, அதை நிச்சயமாக அப்பாவாக நான் இருந்து அந்த நிலை இருந்த நான் நிச்சயமாக உனக்கு செய்து தருவேன் என்பதை நீ ஒரு நாளும் ஒரு பொழுதும் மறந்து விடாதே. உன்னுடைய ஆசைகள் தான் என்னுடைய ஆசை. நான் செய்து தரும் வேலையை உனக்கு, அதாவது எனக்கு என்னை விட்டால் யார் இருக்கா, உனக்கு என்னை விட்டால் யார் இருக்கா? நீ என்னுடைய குழந்தை, உனக்கு நல்லதை செய்யத்தான் நான் உன் வீட்டில் இருக்கின்றேன், உன் அருகில் இருக்கின்றேன். எப்படி இருக்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு தீயதையும் நெருங்க விட மாட்டேன். மாற்றங்கள் வரும். வாழ்க்கை நிலை மேலும் மேலும் உயர்ந்து உன்னை சந்தோஷமான பாதைக்கு அழைத்துச் செல்லும். தைரியமாக இரு. எல்லாம் காலம் போக்கில் உனக்கு புரிய வரும். தைரியமாக எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.